இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாராப்பட்டி கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீ மந்தையம்மன் காளியம்மன் குத்துவிளக்கு பூஜை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெகு சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
வேண்டாமா? பின்னாடி எல்லாருக்கும் எல்லாம் வந்துருச்சா செக் பண்ணிக்கப்பா. எல்லாம் வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் உதிரி பூ கொடுப்பாங்க. எவ்வளவு கொடுக்குறாங்களோ அதை வச்சு மேனேஜ் பண்ணணும். அதுதான் திறமை. கொஞ்சமா இருக்கு, நிறைய இருக்கு, யாரும் கேட்கக்கூடாது. பத்து பூ வந்தாலும் அதை நூத்தி எட்டா மாத்தணும். அதுதான் உங்களோட திறமை. எல்லாருக்கும் வரும், அதை வச்சு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்பா எல்லாம் ரெடி ஆயிடுச்சுல? எல்லாம் வாயை திறந்து ஓம் சக்தி சொல்லுங்க. சொல்லுங்க பாபா, என்ன சாப்பிட்டு கேட்கலாம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் மாமையினை கற்பகமே போற்றி. ஓம் மண்ணாள பிறந்தவளே போற்றி. ஓம் பெரியபாளையத்தாளே போற்றி. ஓம் பவானி அன்னையே போற்றி. ஓம் மேலூர் திருவுடையம்மனே போற்றி. ஓம் மகமாயி மாரியம்மா போற்றி. ஓம் திருமுல்லை தேவியே போற்றி. ஓம் கொடியிடை அம்மனே போற்றி. ஓம் திருவொற்றியூர் அன்னையே. ஓம் சீர்மிகும் அன்னையே போற்றி. ஓம் திருவக்கரை உறைபவளே. ஓம் அம்பகரத்தூர் காளியே போற்றி. ஓம் அபயம் அருள்பவளே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. ஓம் அங்கமெல்லாம் சிலிர்த்தவளே போற்றி. ஓம் சிவகாமி தேவியே போற்றி. ஓம் சிதம்பரம் போற்றி. ஓம் தென்குமரி பகவதியே போற்றி. ஓம் தென்கோடி எல்லையே போற்றி. ஓம் நெல்லை காளே போற்றி. ஓம் புவனேஸ்வரி தாயே போற்றி.